ஆமா, அது மட்டும் இல்லம்மா, இந்த கூட்டத்தோட கூட்டமா முக்குல போய் நின்னு முக்காடு போட்டுக்கிட்டு
இல்ல. சரி. ஆ சரி
முக்குல போய் ஒவ்வொன்னா புலம்புதுமா.
அப்படின்னா
எல்லாம் மாட்டலுக்கு சக்கத்துக்கு மாறி மாறி எரியணும் தான் மாயா ஆண்டி சொல்லல.
அப்பதான் பார்த்தா ஊர் மக்கள் எல்லாம் என்ன பேசுறாங்க?
என்ன என்ன செய்கிறார் பாரு, என்ன பேசுகிறார்கள்? அவர் என்ன தெரியுமா நினைக்கிறார்கள்?
சரி,
இவ்வளவு பண்ணியும் நம்ம அல்லாவுக்கு எதுவும் குறைபாடு வைத்திருப்போமோன்னு நினைக்காங்க.
தெரியலையே. சரி,
அவர் மாதிரி இவ்வளவு பண்ணியும் பண்ணி கிடையாதுயா, இவ்வளவு செஞ்சும் நம்ம அல்லாவுக்கு குறைபாடு இருக்குமோன்னு சொல்றாரு.
ஆமா, அதான்
இவ்வளவு பண்ணின்னு இத்தனை பண்ணி நினைக்க கூடாது.
நம்மளை யாருமே கண்டுக்கிடலையே.
கண்டுகிடலையே கண்டுகிடலையே.
அப்போது இந்த ஆயாகப்பட்ட பேச்சு பிரம சக்தியானவள் ஊருக்குள்ளே இறங்கி வந்து அற பாவாடை கட்டி
அவன் எங்க அம்மா பேச்சு அம்மா. சரி, அரை பாவாடை கட்டி
வாய் சவக்க வெத்தலை போட்டு
அவ கோண நல்லா கொண்ட வச்சு, ஏம்மா யாருக்கும் சுவாசியம் பார்க்கணுமா?
குறி கம்பு கையில வச்சு என்ன குறி கேட்கிறீங்களா அம்மா?
சரி, என் தாய் வெறும் நூத்தி ஒண்ணு தட்சணை வை.
ஆ சரி, அதான்
நீ இப்ப என்ன செய்வ, கொஞ்சம் பொறுத்து என்ன செய்வ, உன் ஊர் என்ன, பேர் என்ன, உன் புள்ளி என்ன, விவரம் என்ன, அவளுக்கும் சொல்லு.
புட்டு புட்டு வச்சிருவேன், கொடுத்துருவேன்.
நூத்தி ஒண்ணு தட்சணை வைக்கணும். அவன் சும்மா அவன் சுவாசம் சொல்லுவான். ஆம்பளை தான் புருஷன், பொம்பளை தான் பொண்டாட்டி.
சரி,
சரி, யாரு இல்லைன்னு கிடையாது.
அப்படியா? அதான்
சரி, ஆமோ அமையா என்ன செய்கிறார் பாருங்க.
அப்ப பார்த்த உடனே அம்மா
ஏமா ஏ தாய்
ரேக பகலைய அம்மம்மாரே ரேக பகலையா ரேக பகலையா அம்மம்மாரே ரேக பகலையா
ஏ ரேக பகலையா
அம்மம்மாரே ரேக பகலையா ரேக பகலையா
அம்மா மாரே ரேக பகலையா.
ஜோசியம் சொல்லவா?
யாருக்கும் ஜோசியம் பார்க்கணுமா தாய்?
அப்பந்தான் கேட்டாங்க, ஐயா லப்பைமார்களே, அதாவது கைலாசத்தில இருந்து இறங்கி வந்திருக்கு ஒரு சின்ன தேவதை,
என்ன கேக்குற? ஏழை பெருமார்களே. ஆமா ஆமா, கைலாச வாசலில் இருந்து இறங்கி வந்திருக்கான்ப்பா.
உங்களால முடிஞ்சது
ஆமா ஆமா, உங்கள்ட்ட இதை கொடு அதை கொடுன்னு கேட்க மாட்டாரு.
மாட்டா
உங்களால என்ன முடியுமோ அதை போட்டு அவருக்கு ஒரு கொடை கொடு. சரி, ஆமோ தலைகாக்க வைப்பாப்பா.
கொடுத்தண்டா உன் குடும்பத்தை நல்லா வாழ வைப்பான் புடி திருநார.
கொஞ்சம் குடுக்கலன்னு சொன்னா தலை தூக்க வச்சிருவாப்பா.
அதான் என் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு ஆ மறுபடி நிலையத்தை வாங்க சொல்லி
ஏ ஐயோ, ஆமோ ஆமையா, ஆ நிலையத்தை வாங்கணும்னு சொல்லி
அங்கே அங்கே எப்படி படப்பு போட்டார்கள்?
எப்படி எப்படி அம்மா படப்பதும் போடுகிறார்கள்.
அங்கே ரொட்டி சுட்டி கறி சமைத்தே வாட்டாணி சுடலை என்றே
ரொட்டி சுட்டு கறி சமைத்து பட்டாணி சுடலை என்று
போட் போட்
பாத்திமா பீவியே
என்று
பாத்திமா பீவி
என்று
ஒரு சின்ன சிலை தானடி.
ஏ மாதே மாமே
அந்த பாத்திமா பீவி
என்று
ஒரு சின்ன சிலை தானடிப்பார்.
அதாவது ரொட்டி சுட்டு
ரொட்டி சுட்டு கறி சமைச்சு அவர் பட்டாணி சொல்லலை என்றார்.
பட்டாணி சுடலை. அதுதான் மாயாண்டிக்கு தான் பட்டாணி சுடலை.
ஓ, அப்படி வச்சிருக்காங்க பேரு.
பேச்சி அம்மாளுக்கு
ஆ தாய் பேச்சி அம்மாளுக்கு.
பாத்திமா பீவி ஒரு சின்ன சிலை.
ஆமோ அமையா, ஆமோ அம்மம்மா.
சரியப்பா, சரி போயிட்டு வரட்டுமா?
என்ன என்ன செய்கிறார்கள்? சென்று வாருங்கள், நல்லாவே நடக்கட்டும்.
ஏ மாயாண்டி சுடலை அங்கே ஒரு நிலையத்தை வாங்கி கொண்டு
நீ நிலையத்தை வாங்கிக் கொண்டு.
இந்த இந்த இடம் எனக்கு பிடிக்கல,
ஆமா, கை எங்க இருந்தது போதுமா?
போதும்.
ஆமா, இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய தெருவில் இருந்தது போதும்.
அங்க எங்கய்யா வருகிறார்?
எங்கு எங்கு வருகிறார் சொல்லல.
அங்கே தென்னாடுதான் போக வேணும், தேசம் சுத்தி பார்க்க வேணும்,
தென்னாடுதான் போக வேணும், தேசம் சுத்தி பார்க்க வேணும்.
கொட்டார கரையறியிலே பகவதிய வாசலிலே
அங்க கொட்டார கரையதியிலே பகவதியால் வாசலிலே
அங்கே
அம்மையான பகவதியார்
திருநாள்தான் நடக்குதையா.
அம்மையான பகவதி அங்கே திருநாளோ நடக்குதையா.
கொட்டாரக்கரை பகவதியாருடைய வாசலில
ஆ பகவதி அம்மாள் வாசலில.
அதாவது தேரோட்டமும் திருநாளும் ஜெகஜோரியா நடக்கு.
ஆமா ஆமா, அவளுக்கு தேரோட்டத்திலையும் பஞ்சம் கிடையாது, திருவிழாவுக்கும் பஞ்சம் கிடையாது. எங்க பகவதியா வாசலில. சரி, என்ன என்ன என்ன?
அது மட்டும் இல்ல, கொடி மரத்துல அடுத்து மாவிளக்கு,
ஆமோ அமையா. ஆமா ஆமா, அவளுக்கு மாவழக்குல குறை கிடையாது, மஞ்சளில குறை கிடையாது.
துள்ளு மாவு ஜெகஜோரியா நடக்குது.
ஆமோ ஆமோ. ஆமா, பகவதி அம்மா வாசலில அவ்வளவு அழகா நடக்குமா திருவிழா.
மாயாண்டி சுடல ஒரு ஓரமா போய் உட்கார்ந்து இருக்காரு. யாரும் கண்டுக்கிடல.
பார்த்தாரு
வந்தீங்களா, காப்பி குடிச்சீங்களா? அதான் சரி.
அவர் கூட்டி பார்த்தாரு, கண்டுக்கிட மாட்டியா. அவரு இருக்காரு.
பூசாரி உள்ள இருந்து வெளியில வராரு, ஏற்றே பார்க்கல. அப்ப என்ன செய்தாரு?
என்ன என்ன செய்கிறார் பாருங்க.
இந்த இடத்துல நம்ம இவரை பார்க்கணும்.
சரி, ஆமோ ஆமையா.
ஊர்க்கார ஆளு இருந்தா நம்ம கண்ணால இந்த பூசாரி கண்டுக்கிடலையே,
ஆமா, ஊர்க்காரங்களும் பரவாயில்லம்மா. பூசாரி போகிறது நம்மளை கண்டுக்கிடலையே.
போத்திர வேண்டியதான் பூசாரிய.
சரி சரி,
அப்ப என் மகன் மாயாண்டி சுடலை அங்க கொடி பட்டான் போகும் போது பட்டத்தை அறுப்பாரோ, கோபுரத்தை சாய்ப்பாரோ, பூசை பண்ண பூசாரி
என்ன செய்கிறார் பாரு. ஆமா,
கட்டி விடுவாரோ, சூடத்தட்டை தான் விடு, சூடத்தட்டை தான் அந்த சூடத்தட்டை தான் பிடித்து
ஏ செவிட்டோடி அடிப்பாரா.
சூடத்தட்டை பிடுங்கிட்டு சட்டார்னு ஒரு அறை. பூசாரி எங்க போய் விழுதாரு?
என்று பகவதி அம்மே.
அதான் உனக்கு நான் என்ன குறை வச்சேன்?